மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
தங்கம் விலை வரலாறு காணாத அளவுக்கு உயர்ந்து புதிய உச்சத்திற்கு போய்க் கொண்டிருக்கிறது. இதனால் பொதுமக்களால் தங்கத்தை வாங்க முடியாத நிலை இருக்கிறது. ஆனால் மார்க்கெட் விலையை விட 3-4% வரை குறைந்த விலையில் தங்கத்தை வாங்கலாம். அதுவும் சட்டப்பூர்வமாகவே வாங்க முடியும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? அந்த சீக்ரெட்டை தான் இப்போது Anand Srinivasan விளக்கியிருக்கிறார். தங்கம் விலை ஜெட் வேகத்தில் பாய்ந்து கொண்டிருப்பது எல்லோருக்கும் தெரியும். ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,500 ரூபாயை தாண்டி தாறுமாறாக உயர்ந்துவிட்டதால் மக்கள் தங்கத்தை வாங்க சிரமப்படுகிறார்கள். ஆனால் சட்டப்பூர்வமாகவே மார்க்கெட் ரேட்டை விட குறைந்த விலையில் தங்கம் வாங்க முடியும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? சில நிறுவனங்கள் பழைய தங்கத்தை விற்கிறார்கள். இன்றைய தங்க ரேட்டுடன் சேர்த்து 2 அல்லது 3% சேர்த்து கொடுத்தால் தங்கத்தை கொடுப்பதாக சொல்கிறார்கள். அது போன்ற தங்கத்தை வாங்கலாமா என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் போதுதான் Anand Srinivasan மார்க்கெட் ரேட்டை விட குறைவாக வாங்கும் சீக்ரெட்டை விளக்கியுள்ளார். இது தொடர்பாக சில நாட்களுக்கு முன்பு அவர் தனது யூடியூப் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இதில் சில விஷயங்களை நாம் கவனிக்க வேண்டும். முதலில் அந்த நிறுவனங்கள் கையில் தங்கம் எப்படி வந்தது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஏலத்தில் தங்கத்தை வாங்குபவர்கள். நகைக்கடன் வாங்கி அதை கட்ட முடியாமல் போனால் அந்த நகை ஏலத்திற்கு வரும். அதை அந்த நிறுவனங்கள் வாங்குகின்றன. உங்களுக்கு தெரிந்த யாராவது நகைக்கடனில் மாட்டியிருந்தாலும் கூட அவர்களிடம் இருந்தே 4% வரை குறைந்த விலையில் தங்கத்தை வாங்கலாம். இதுபோல 2-3% குறைவாக வாங்கி அவர்கள் தங்கத்தை விற்பார்கள். இந்த 2-3% வித்தியாசம் என்பது அவர்களுக்கு லாபம். ஆனால் இதோடு GST கட்ட வேண்டியிருக்கும். நீங்கள் இப்படி போய் வாங்குவதற்கு நேரடியாக ஏலத்திலேயே போய் தங்கத்தை வாங்கலாம். ஆனால் நம்ம ஊரில் இது போன்ற தங்கத்தை பலரும் வாங்க மாட்டார்கள். சென்டிமெண்ட் பார்த்தும் ராசி பார்த்தும் தங்கத்தை வாங்க மாட்டார்கள். நான் வாங்கி இருக்கேனா என்று கேட்டால் நான் வாங்கியதில்லை. மற்றவர்கள் கஷ்டப்பட்டு வேறு வழியில்லாமல் விற்கும் தங்கத்தை நான் வாங்க மாட்டேன். ஆனால் அது எனது தனிப்பட்ட கருத்து. வங்கி மேனேஜர் கடனை க்ளோஸ் செய்யவே பார்ப்பார். எனவே அவரிடம் சொல்லி வைத்தால் 4% வரை குறைவாகவே தங்கத்தை வாங்கலாம். ஆனால் மற்றவர்கள் வயிற்றெரிச்சல் எனக்கு வேண்டாம் என்பதாலேயே நான் அதை வாங்க மாட்டேன். யாரும் தனது தங்கம் ஏலத்தில் வர வேண்டும் என்று நினைக்க மாட்டார்கள். எனவே அப்படிப்பட்ட தங்கம் எனக்கு வேண்டாம் என கூறியிருக்கிறார். அப்போ தங்கத்தை போலவே காரும் தானே சென்டிமெண்ட். அப்போ பழைய கார் கூட வாங்கக்கூடாதா என்ற ஒரு சந்தேகமும் சிலருக்கு வரும். அதற்கான பதிலையும் அவர் கொடுத்திருக்கிறார். இது தொடர்பாக அவர், இப்போது பழைய காருக்கு மதிப்பு இல்லை. 1991க்கு முன்பு வரை, அதற்கு பிறகு என இரண்டாக நாம் பிரிக்கலாம். 1991க்கு முன்பு வரை தங்கம் ஒரு சொத்தாக இருந்தது. வாங்கிய விலைக்கு மேல் விற்க முடிந்தது. நான் ஒரு ஃபியட் காரை 65,000 ரூபாய்க்கு வாங்கி 1 லட்சம் ரூபாய்க்கு விற்றேன். ஏனென்றால் அப்போது புதிய கார் தொழிற்சாலைக்கு அனுமதி இல்லை. ஆனால் இப்போது அப்படி கிடையாது. பலர் கார் தயாரிக்கிறார்கள். எனவே நீங்கள் காரை வாங்கி ஷோரூமிலிருந்து வெளியே எடுத்து வந்தாலே அதன் மதிப்பு 50% போய்விடும். எனவே சொத்தையும் செலவையும் ஒப்பிட முடியாது. தங்கம் என்பது ஒரு சொத்து. பரம்பரை பரம்பரையாக கூட வைத்திருப்பார்கள்.
ஆனால் கார் என்பது சொத்து கிடையாது, செலவு என்பதை மறந்து விடாதீர்கள் என கூறியிருக்கிறார் Anand Srinivasan.
Subscribe to Oneindia and never miss an update.
Music. அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.